ஹலோ ஹாய் மக்களே, welcome back to Manjuma vlogs. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். புத்தாண்டு ஆரம்பித்து இன்றைக்கி தான் நம்ம வீடியோ, நம்மளோட சேனலில் ஃபஸ்ட்டு vlog, first video Arudra களி தான் பற்றி போட போகிறோம். இன்றைக்கி ஆருத்ரா தரிசனம், அதாவது மார்கழி மாதம் வரக்கூடிய இந்த ஆருத்ரா நட்சத்திரம் அன்னைக்கு வரக்கூடிய இந்த நடராஜ பெருமானுக்கு இன்றைக்கி ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள். அந்த நடராஜ பெருமான், நம்மளோட கடவுளான நடராஜ பெருமானுக்கு எப்படி இந்த சூப்பரான ஆருத்ரா களி செய்யலாம் அப்படின்னு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அளவு முறைகள் எல்லாமே வந்து நம்மளோட குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி தான். இப்போ நம்மளது பெரிய ஃபேமிலி அப்படிங்கிறதுனால நம்ம வந்து அரை கிலோ அரிசி, இல்லைங்க நாங்கள் வந்து கொஞ்சமாக அரிசி போட்டுக்கிறோம் அப்படின்னா கால் கிலோ அரிசி, அது ஆழாக்கில் அளந்துக்கலாம். அந்த மாதிரி இப்போ நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு கால் கிலோ அரிசி எடுத்திருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஆழாக்கில் ஒரு ஆழாக்கு, கால் கிலோ அரிசிக்கு கால் கிலோ வெல்லம், இதுதாங்க. அதாவது ஈவனாக எடுத்துக்கிட்டால் நமக்கு அந்த ஸ்வீட் அந்த வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இதை வந்து முதல்ல அரிசி, பச்சரிசி தான் எடுத்திருக்கோம். பச்சரிசி கால் கிலோ முதல்ல பொன்னிறமாக வறுத்துக்கணும். அது கூடவே பைத்தம்பருப்பு சும்மா ஒரு பிடி, அதாவது எப்படி சொல்கிறதுனா ஒரு 25 கிராம் எடுத்துக்கலாமே. அதாவது கால் கிலோ பச்சரிசிக்கு 25 கிராம் அளவுங்கிற மாதிரி நம்ம பைத்தம்பருப்பு எடுத்து இரண்டுமே வந்து கடாயில் பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். அக்கா வந்து எப்போவுமே இந்த சாமி கும்பிட்றதுக்கெலாம் தனி பாத்திரம், அதாவது கிருத்திகை, அமாவாசை, இந்த மாதிரி நாளும் கிழமை அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆருத்ராலாம் ரொம்ப அவங்க நெய்வேலி அப்படிங்கிறதுனால ஆருத்ராலாம் நல்லா செலிப்ரேட் பண்ணுவாங்க. இப்போ அவங்க வீட்டில் இந்த ஆருத்ரா களி எப்படி செய்கிறாங்க அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நானே ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். அதுக்கு வந்து இப்போ வந்து வெல்லம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கால் கிலோ, அதாவது ஈவனாக எடுத்துக்கிட்டாங்க. அரிசி கால் கிலோ அப்படின்னும் போது வெல்லமும் கால் கிலோ எடுத்து நல்லா காசி வச்சுக்கிட்டாங்க. பாகு பதம் அப்படிலாம் இல்லை, நல்லா வடிகட்டி காசி வச்சுக்கிட்டாங்க. இப்போ அந்த நம்ம முந்திரி திராட்சை வறுத்ததுலேயே வந்து இப்போ இந்த பாகு தண்ணியை வச்சு கொதிக்க வச்சு நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த அரிசியும் பருப்பும் அரைச்சி, அதாவது ரவை பதத்தில், அதாவது ரொம்ப வந்து கொர கொரன்னு இல்லாமல் ரொம்ப மழை மழைன்னு இல்லாமல் ரவை இருந்தால் எப்படி இருக்கும் அந்த அளவுக்கு நம்ம வந்து அரைச்சி வச்சுக்கலாம். அரைச்சி வச்சுக்கிட்டு இதை வந்து நம்ம அந்த பாகு தண்ணியில் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி கலரிக்கிட்டே இருக்கணுங்க. களி கலர்ற பதம் அதுதாங்க இந்த களியோட ஸ்பெஷலே. கைவிடாமல் கட்டிகள் இல்லாமல் கலரிக்கிட்டே இருக்கணும். பக்கத்துலேயே வந்து இன்னொரு ஒரு அரை லிட்டர் அளவுக்கு சுடு தண்ணி வச்சுக்கணும் பக்கத்தில். ஏன்னா இதுக்கு வந்து தண்ணி நல்லா இழுக்குங்கிறதுனால சுடு தண்ணி பக்கத்தில் வச்சுக்கிட்டோன்னா இப்போ கலர கலர பாருங்கள், சுடு தண்ணி, அதாவது பச்சை தண்ணி மட்டும் ஊற்றிடாதீங்க, கட்டிகள் பதம் வராது உங்களுக்கு. சுடு தண்ணி வச்சு நீங்கள் இதில் ஆட் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது இன்னும் நல்லா இந்த அரிசி வந்து நல்லா உங்களுக்கு வெந்து அந்த களி பதம் சூப்பராக வரும் பாருங்கள். அக்கா சுடு தண்ணி ஆட் பண்ணி கைவிடாமல் கலரிக்கிட்டே இருந்தாங்க. இந்த ஆருத்ரா தரிசனம் வந்து பார்த்திங்கன்னா காலையில் சூரிய உதயத்துக்கு முன்னாடியே தான் நம்ம வந்து இதை செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நடராஜ பெருமானுக்கு நேற்று நைட்டே திருவாதிரை நட்சத்திரம் வந்துருச்சு. ஆனாலும் மறுநாள் காலையில் சூரிய உதயத்திற்கு முன்னாடி தான் நடராஜ பெருமான் இந்த ஆருத்ரா களி அவருக்கு ரொம்ப பிடிக்குமா. ஸோ அதை செஞ்சு வச்சு வீட்டில் வந்து அவங்க படைப்பாங்க. ஸோ நம்ம வீட்டில் வந்து அதே மாதிரி ஆருத்ரா களி அக்கா செஞ்சுட்டாங்க. ரொம்ப சூப்பராகவே சுடுதண்ணி ஊற்றி நல்லா வந்து கலரிட்டாங்க. கைவிடாமல் கட்டிகள் பதம் இல்லாமல் எடுக்கணும். இந்த வீடியோ எடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அக்கா பையன் தான் எடுத்திருந்தான். ஸோ அவங்க அம்மா செய்யும் போது அவங்க எடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு அவன் எடுத்திருந்தான். இப்போ பாருங்கள், இந்த களியோட பதம் எவ்வளோ சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். நல்லா சுடு தண்ணி ஊற்றினோடனே நல்லா வெந்து நல்ல பதம் வந்துருச்சு. இப்போது இதில் நம்ம முந்திரி திராட்சை வறுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா நெய்யில், அதை இப்போது இதில் நம்ம ஆட் பண்ணிடலாம். இது வெந்த பதம் பார்க்கும்போது தண்ணி தொட்டு இதை நம்ம இப்படி பார்த்தோம் அப்படின்னா இது வெந்ததுக்கான அந்த பதம் தெரிஞ்சிடும். ஸோ அதே மாதிரி இப்போ எடுத்து காட்டுறாங்க பாருங்கள். இந்த மாதிரி தான் இது நல்லா சூப்பராக வெந்துருச்சு. இப்போது சுடு தண்ணி தான் இதில் வந்து ஆட் பண்ணணும், மறக்காமல் பச்சை தண்ணியை மட்டும் ஆட் பண்ணிடாதீங்க. இப்போது வறுத்து வச்சுருந்த முந்திரி திராட்சை இப்போ நம்ம இதில் ஆட் பண்ணிவிட்டு மறுபடியும் கலரி எடுத்து வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த பதத்துக்கு தான் நம்ம வந்து நல்லா கலரி விட்டுறணும். அதாவது கட்டிகள் இல்லாமல் நல்லா சூப்பராக கலரிலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியான இந்த களி யார் வேணாலும் செய்யலாம். அதாவது நமக்கு செய்ய தெரியாது, நமக்கு வருமா அப்படின்றதுலாம் இல்லை. இந்த ஆருத்ரா களி யார் வேணாலும் செய்யலாம். பச்சரிசி, பைத்தம்பருப்பு இது ரெண்டும் மட்டும் பொரியரிசி மாதிரி கடாயில் வெறும் எண்ணெய்லாம் சேர்க்காம அப்படியே வறுத்து பொன்னிறமாக சேர்த்து ஆற வச்சு மிக்சி ஜாரில் அரைச்சிக்கிட்டு இந்த வந்து தேவையான அளவுகள், அதாவது நான் சொன்ன அந்த ஈக்குவலான அளவுகள் தண்ணி வச்சு எக்ஸ்ட்ரா தண்ணியை ஒரு பக்கம் வச்சுட்டு நீங்கள் இந்த மாதிரி கலரி கொடுத்துக்கிட்டே வந்தீங்கன்னா ரொம்ப அருமையான ஆருத்ரா களி ரெடி ஆகிடுச்சு. இப்போ வாங்க இது ஃபைனலாக எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். பார்த்தீங்களா, சூப்பரான பதம் ரொம்ப அருமையாக வந்திருக்கு. மறக்காமல் எப்படி இருக்குது அப்படிங்கிறத சொல்லுங்கள். இன்றைக்கி உங்கள் மஞ்சுமாவுக்கு சூப்பரான ஒரு க்ரீன் கலர் ஹார்ட்டின் கொடுத்துருங்க. பிடிச்சிருந்தா கொடுத்துருக்கலாம். நம்ம வீட்டு ஆருத்ரா களி ரெடி ஆகிடுச்சு. குழந்தை பார்த்தீங்கன்னா பூஜை ரூமில் அழகாக ரெடி பண்ணிகிட்ருக்கா. காலையிலே எழுந்து குளிச்சாச்சு. அவங்க அம்மாவுக்கு ரொம்ப சூப்பராக ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காங்க பசங்க எல்லாருமே. சாமி ரூம் எல்லாம் க்ளீன் பண்ணி பூவெல்லாம் போட்டுட்டு இருக்கா பாப்பா. நான் போய் அவளுக்கு தெரியாமல் தான் எடுத்துகிட்டு இருந்தேன். இப்போ தான் கூப்பிட்டேன். ஆமாம் அப்படின்னா, என்னம்மா பண்ணுறேன்னா கவியம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கேம்மா அப்படின்னாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த ஆருத்ரா நல்நாள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது எல்லாமே நடக்கணும் அப்படின்னு நடராஜ பெருமானை எல்லாருமே வேண்டி வணங்கிக்கலாம். Thanks for வாட்சிங் மக்களே. மறக்காமல் லைக், கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.